ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் ஒரு அர்ஜென்ட் குருமா ரெசிபி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த குருமா ரெசிபி தான் இது. இது மார்னிங் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் கட்டிகிட்டே சைட் கேப்பில் நானுமே ரொம்ப ரொம்ப அவசரமாக செஞ்ச அவசர குருமா தான் இது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, லைட்டாக ஷேக்கியாவோ அல்லது விசிபிளாவோ இல்லைன்னா. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதில் ஒரு ரெண்டு பட்டை துண்டு மட்டும் சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கினா போதும், வெங்காயம் ரொம்ப வதக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரொம்பலாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே வதக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு வதக்கு வதக்குனா போதும். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமேட்டு ஒரு தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியுமே வந்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஏன்னா வதங்கினா நமக்கு கலர் மாறிடும். இந்த குருமாவை பொறுத்த வரைக்கும் ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஸோ லைட்டாக வதக்குனது கையோட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு அதையும் ரெண்டே ரெண்டு பரட்டு பரட்டிக்கலாம். இதில் எதையுமே நம்ம ரொம்ப வதக்கக்கூடாது, ஜஸ்ட்டு லைட்டாக ரெண்டு வதக்கு அவ்வளோதான். இப்போ இதோட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு கொதி வரட்டும். சைடில் நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் மூணு கீத்து அளவுக்கு தேங்காய் பத்தை எடுத்துக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு குருமா தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதில் தேங்காய் சேர்க்கணும். நல்லா நைஸாக வந்து தேங்காய் அரைக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வைக்கக்கூடிய குருமா மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ கொதி வந்துருச்சு பாருங்கள். தேவையான அளவு கல்லுப்பு, அதோட நம்ம தேங்காவும் பச்சை மிளகாவும் நல்லா ஃபைனாக அரைச்ச பேஸ்ட்டோட நம்ம மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த குருமாக்கு காய்கறி எதுவுமே தேவையில்லை. நம்ம சேர்த்த தக்காளி வெங்காயமே நல்லா க்ரன்ச்சபிளாக காய்கறி சேர்த்த மாதிரியே இருக்கும். நல்லா ஒயிட்டிஷாக செம்மையாக இருக்கும். கிட்டத்தட்ட ரசம் எப்படி வந்து நுரக்கூட்டி வருமோ அதே மாதிரி இது சிம்மில் வச்சு நுரக்கூட்டி வரும்போதே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு டக்குன்னு கலந்து விட்டுறணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சே நிமிஷத்துக்குள்ளே அவசர குருமா ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் செம்ம பர்ஃபெக்டாக இருக்கும். அவசர அவசரமாக செய்கிறோமே, ஏதாவது டேஸ்ட்டில் கூட குறைச்ச இருக்குமோ அப்படின்ற பயமே வேணாம். வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.